வைக்கலான்னு எண்ணம் எனக்கு வருதுன்னா வர முடியாத எனக்கு தெரியாது. வச்சுக்கோ. இது 5 ரூபாய்க்கு வருமா 50 லட்சத்துக்கு வருமா எனக்கு தெரியாது. வச்சுக்கோ, நிலத்தை கொடுத்துரு.
எதை?
நிலத்தை கொடுத்துரு. அரசுக்கிற இடம் என்னுடைய இடம், அது உனக்கு தர மாட்டேன்.
சரி, நீ கேட்குறது ரைட்டு.
கொடு.
இந்த நிலத்தை கொடுத்துட்டு
ஆ கொடுத்துக்கோ.
இந்த நிலத்தை நான் கொடுக்கல, எல்லாருக்கும் நீ வச்சுக்கணுமா வச்சுக்கிறியா?
எனக்கு
வச்சுக்கிறியா?
ஆ ஒத்துக்கிறேன். நான் நல்லது கெட்டதுக்கு எதுக்கும் வரமாட்டேன்.
ஆ,
எங்கள் ஆயி எங்கள் அப்பா சேர்த்து நல்லது கெட்டதுக்கு எதுக்கும் வரமாட்டேன்.
10 ரூபா நல்லது கெட்டது செய்ய மாட்டேன். அதனால தத்து பிள்ளையாச்சு, தத்து பிள்ளை ஆயிடுச்சுங்கிறீங்களே, தரமாட்டேன், செய்ய மாட்டேன்.
செய்யல, நான் எதுக்கும் வரமாட்டேன். செய்யறது வேற சும்மா வரலன்னாவே முடிஞ்சு போச்சு இல்ல.
அதான் செய்யலைனா ஒன்று தான், வரலனா ஒன்று தான்.
ஆமா, வரமாட்டேன் நான் எதுக்கும்.
ம்
ஏன்னா எனக்கு என்னன்னு கொடுத்துருக்குற? எனக்கு எதாவது கொடுத்துருக்கிறியா சொல்லு.
ம்
எதுவும் கொடுக்க கிடையாது நீ.
ம்
ஆ இப்போ நான் ஏன் வரணும்? எதுக்கு வரணும் முதல்ல? இப்போ உனக்கு புள்ள 3 புள்ள தான். நீ அதோட ஓடி போட வேண்டியதான். நான் யாரும் இல்லை, நான் ஓடி போட வேண்டியதான்.
ம்
அவ்வளோதான் யாருடைய ஆள். நம்ம அவனுக்கிட்ட அடிச்சுக்கிட்டு கிடக்குனா
ம்
வா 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 வா, பயங்கரமா இருக்குது.
வர முடியாதுன்னா
இருந்தா இப்படிதான் இருக்கணும்.
எப்படி சொல்றது?
ம் கட்டடு
என்ன பண்ண? அதோட விட்டு அந்த ஆள் பார்த்து பார்க்குற மாதிரி.
இல்ல இல்ல, வெட்ட வேணாம், அப்படி மேலே போடலாம்.
ஆ
ஏன் அதுக்கு வெட்டிட்டே வந்தா ஒரு 10 நேரம் பார்த்துட்டு போறாரு.
ம் இது இறக்க வேண்டியதானே சரியா இருந்தா
வெட்டிக்கிட்டே விட்டு
சரியா இருந்தா இறக்கலாம்.
பெரிய இருந்தா தானே.
இருக்குன்னு ஒரு நம்பிக்கை. வெட்டி இதோட எப்படி இப்போ ஒயரு
எல்லாம் மேலே போட்டு
வச்சிடலாமா?
அருவா எடுத்து அருங்க. அருவா மணி எடுத்துட்டு இந்தா,
வருது ஏன்
மேலே வந்து
அவ்வளோதான். வீட்டை சின்ன பட்டி இல்லாம போட உரி எழுதிட்டா
ஒன்றரை எடுத்து போடு, ஒன்றரை எடுத்து போட.
சரி போடு, ஒன்றரை தான் போடணும். வா, இப்போ எடுத்து வந்து வச்சு காமிக்கிறேன். நான் ஒரு
எடுத்து கீழே விட ஒரு மாதிரி மோட மேலே
மச்சான் மோட்டர் கழட்டு போல்டு
மச்சான்? என்ன மச்சான்?
போல்ட்டு கழுத்துனா இதில் எது தான் இருக்கு.
இது வருமா கரண்ட்டு? இருக்கிற தெரியுதுன்னு பார்த்தா வர மாதிரி தெரில. போடு.
வந்தால் பார்க்கலாம், இல்லை அப்படியே நிறுத்துவோம்.
ம்
ஆ கீழே மோட்டர் பார்க்கணுமா தேவை இல்லையா?
பார்த்தாகணும். அப்படியே தூக்கி விட்டு அப்படியே கீழே வைக்கணும். போடு, கிளாம்ப் போட சொல்கிறாங்க. மோட்டர் மேலே தூக்கி விட்டு கேபிள் கட்டி கரண்ட்டுலாம் வர அளவுக்கு வச்சுட்டு அப்படியே
இந்த ராமருக்கு
குறையுதுல எனக்கு டவுட்டு. அமுத்து குறைஞ்சு வராது.
ஓ, இவரு தான் ஃபோன் பண்ணிட்டு இருந்தாரா? மோட்ரு ஆம்ஸ் குறைஞ்சி ஓடுது.
ஏத்து
இல்லை இல்லை, 300 நாள் 2.5 என்னமோ தான் ஓடுது.
இந்த பக்கம், இந்த பக்கம். அந்த இடத்தையாவது போய் பார்த்தியானா? அதுவும் இல்லையா?
இருக்குதா எவனா வீடு.
ம், அதுக்கு வேற நம்ம முன்னும் பின்னும் தெரியாத போய் மல்லு கட்டிட்டு நீ அந்த இடத்த வச்சு தப்புன்னு விட்டுனாங்க வச்சுக்க, அடிச்சு அங்கே சிக்கல் ஆகி போகுது.
அதான் பாருங்கடான்ட்டான்,
இடத்த பட்டா போட்டு
ஆ
போய் பாருங்கடான்ட்டான்.
ஆ
நீ போய் பார்த்தா இடம் இருக்கா இல்லையா?
இறக்கலாம். அவரு
அது பார்க்கக்கூடாது, அவங்களே செலவு பண்ணி பார்க்கட்டும்.
சரி. யார் இப்போ அதுக்கு ஸ்டெப் எடுத்துருக்கிறா பார்க்கறதுக்கு?
வேலை கழட்டு. நானும்
எவனும் ஸ்டெப் கிடையாது
வராது தம்பி இது.
ம்,
இது ஆ மச்சான்,
அது மேலுக்கு நம்ம லூஸ் பண்ணி விடலாமா? இது வராதுன்னு நினைக்கிறேன். குடி மேலே
கையிலலாம் வராது, ஸ்ப்ரெட் ரிங்ஸ் தான் போட்டாகணும்.
அப்படி குடி.
ரெண்டு பேரும் ஒரு பக்கம். ஏய் வா, என்னை கண்டிச்சு போயா அப்ப குண்டா. ஐயோ,
ரெண்டு மேலே இருக்கலாம், லூஸ் பண்ணி விட்றா.
நாலு பேர் சேர்ந்து தூக்கி பார்க்கலாம்.
கழட்டிடலாங்களா? நீங்கள் அப்படியே விடுங்க. இல்லை, அந்த இது மேலுக்கு நம்ம லூஸ் பண்ணி விட்டோம்னா இதை மேலே தூக்கிட்டு அப்படியே பார்த்துட்டு கீழே நிறுத்திக்கலாம்.
ம், கழட்ட முடிஞ்சுன்னா கழட்டிக்கலாம். ரிங்ஸ் போட்டு
ஆ நாலு பேர் சேர்ந்து கட்டி பார்க்கலாம். அப்படி
ரிங்ஸ் போடா.
ம், கரெக்டாக தானாக தூக்கி போட்டு வர போதும்.
ம் பைப்பு ஒன்று இருக்குல்ல.
சரியா? அப்புறம் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க?
ம், இப்படி இருங்க இருங்க, நல்லா ஸ்டெடியாக வச்சுக்கோ. ம் ம்
ஏய் வேணாம்பா,
ஆ,
ரிங்ஸ் எடுங்கப்பா.
பைப்பு முறுக்குது.
புடி பார்க்கலாம். முறுக்காமல் எப்படி இருக்கலாம்? புடுறா துடுப்பி நல்லா ஐக்கியமாயிடுச்சு. ம்,
டாக்டர் தான் போடு
மேற்கெல்லாம் லூஸ் பண்ணி மேலே தூக்கி விடு. மோட்டருக்கு செக் பண்ணிக்கலாம்டா. நல்லா இருந்ததுன்னா அப்படியே கீழே விட்டுக்கலாம். அது ஏன் கழட்டணும்?
இது கூட
ஓகே.
அப்படின்ட்டு கேட்டானுங்க.
ஆ
நேரன்ட்டான், போய் பாருங்கடான்ட்டான். நானும் பார்க்க மாட்டேன்டா, உங்கள்கிட்ட எந்த டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது.
ம் ம்
நீங்கள் போய் டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறவங்க நான் தேடுங்க, டாக்குமெண்ட்ஸ் கண்டுபிடிங்க, எடுத்துக்கிட்டு போய் இடத்த பாருங்கள், அது என்ன வேல்யூவேஷனுக்கு வருதுன்னு பாருங்கள்.
ம் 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 ம்
அது வேல்யூவேஷனுக்கு வந்தாலும் வரலனாலும் நீங்கள் தாண்டா வச்சுக்கணுன்ட்டான்.
ம்
இல்லை
எப்படியா?
ம்
போடு, கீழே போடு.
ரிங்ஸாக போடு.
கண்டிக்கிட்டியா?
நான் கழட்டிக்கிறேன். ம்,
மாட்டு கரெக்ட் ஃபுல்லாக இல்லை இல்லைண்ணா. நியூஸ்லாம் பயங்கரமாக இருக்குது.
தூக்கணும் சார், ஒன்று இப்போ நவுத்தி விடணும்.
எந்த பக்கம்?
ஏறா தம்பி, சுடு.
நியூஸில் தான் இருக்குது.
ம், தூக்கு. ஏத்தா.
நான் உள்ள ஒன்றைய கண்டு.
இன்னும் கொஞ்சம் லைட்டாக தூக்கு, வெளியே வர மாதிரி.
கீழே வச்சு விடு, கீழே வச்சுக்கலாம், நிற்க வச்சுக்கலாம்.
கொஞ்சம் கீழே விடு, கொஞ்சம் கீழே விடு. ரொம்பலாம் உட்கார அளவுக்கு விடணும், விடு. போதும்.
இல்லை பிரேக் போட்டுக்கோ.
போனடி.